கடவுளின் அரசை புதையல் உவமை, விலையுயர்ந்த முத்து உவமை இவற்றின் வாயிலாக இயேசு இன்று விளக்குகிறார். நாம் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விதத்திலே கடவுளை பற்றிய செய்தி அல்லது கடவுள் மூலம் வருகின்ற நன்மை புதையலை போல் கிடைக்கிறது. பற்றி கொள்ள வேண்டும். அந்த விலையுயர்ந்த முத்தை தேடி போகிற வணிகன் கண்டவுடன் எதை இழந்தாலும் பரவாயில்லை, எல்லாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறான். ஒருவேளை கடவுள், கடவுள் சார்ந்தவற்றை, கடவுளுடைய நெறிமுறைகளை, கடவுளுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் தேடி போவோம். தேடி போகின்ற பொழுது இயேசுவின் வழியிலே அல்லது திருச்சபை தருகிற திரு அருட்சாதன அருளிலே பலன் கண்டால் எதை இழந்தாலும் பரவாயில்லை, பற்றி கொள்வோம். இழப்பு அங்கே புதையலாக முத்தாக நமக்கு வரும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கடவுள் தருகின்ற இந்த ஆசீர்களை, இந்த புதையலை, இந்த முத்தை பற்றி கொண்டால் முடிவில்லா வாழ்வு நிச்சயம். நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? யோசித்து பார்த்துக் கொள்வோம். என்னால் நாம் வாழுகின்ற இந்த உலகம் தனி மனிதனுடைய சுகங்களை தேடி போகிற உலகமாக இருக்கிறது. பொருட்களை, ஆட்களை, இடத்தை பற்றி கொள்கின்ற உலகமாக இருக்கிறது. கடவுள் சார்ந்தவற்றை, கடவுளுடைய அருளை, கொடைகளை தேடிப்போவது வெகு சிலரே. உலகின் போக்கிலே போகாமல் கடவுள் பக்கம் கொஞ்சம் திரும்பி வருவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.